சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். கண்ணை இமை காப்பது போல கந்திக்குப்பம் தன்னில் அன்பர்களை காத்து வரக்கூடிய ஸ்ரீ காலபைரவரின் 17-ஆம் ஆண்டு கால பைரவாஷ்டமி பெருந்திருவிழாவில் இன்றைய தினம் ஓர் இனிய தருணம். கால பைரவாஷ்டமி பெருந்திருவிழாவின் விழா மலர் வெளியீட்டு நிகழ்வு தற்போது இனிதே தொடங்க இருக்கிறது. இந்த விழாவின் சார்பில் வரவேற்புரை நல்கிட கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரியின் உதவி பேராசிரியர் முனைவர் தா. தனராசு அவர்களை உங்கள் அனைவரின் சார்பில் அன்போடு அழைக்கிறோம்.
வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம், வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீதலா அரண் நாமமே, சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கால பைரவர் போற்றி. 17-ஆம் ஆண்டு கால பைரவாஷ்டமி பெரு திருவிழாவிலே கந்திக்குப்பம் விழா மலர் வெளியீடு என்ற நிகழ்வில் வந்திருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். வெளியீடு திருக்கைலாய பரம்பரை வழி வழி பேராதீனம் சிவ சாந்தலிங்க திருமடம் குருமகா சன்னிதானம் கைலை குருமணி சீர்வளர்ச்சீர் கோவை திருப்பேரூர் ஆதீனம் ஐயா அவர்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். இந்த நூலை பெறுவதற்காக சாதனை குரல் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். பைரவர் திருமதி க. ரா. லீலா, சிறப்பு மாவட்ட நீதிபதி, ஈரோடு, ஸ்ரீ கால பைரவர் அறக்கட்டளையின் தலைமை அறங்காவலர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் முனைவர் திரு பழனிவேல் அவர்கள், ஸ்ரீ கால பைரவர் அறக்கட்டளையின் அறங்காவலர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். வாரியார் சுவாமிகளின் அபிமான புதல்வர் தமிழ்ச்செம்மல் தகடூர் புலவர் க. தியாகசீலன் ஐயா அவர்களை அன்போடு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். இந்த நூல் வடிவமைப்பிற்கு துணை செய்த நூலாசிரியர் குழு ஒருங்கிணைப்பு கு. முரளிகிருஷ்ணன் அவர்களையும் புதிய பாரதி தமிழ் இயக்கத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
குருவருளும் திருவருளும் துணை நின்று இந்த விழா சிறக்க அன்போடு எல்லா நல் உள்ளங்களையும் அடியார்களுடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்கி அனைவரையும் வருக வருக என வரவேற்று இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
பைரவ நிலையத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
அண்ணாமலை மன்னா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கனகத்திரளே போற்றி,
ஓதுவாமூர்த்தி அவர்களின் திருமறை பாடல் சிறப்பாக இங்கே அரங்கேற்றமாகிறது.
தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன் ஆயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம் ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றலொட்டார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. திருமுறையே சைவ நெறிக்கருவூலம் தென் தமிழின் தேன்பாகு ஆகும். திருமுறையே கைலையன்கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதி அருள் தெய்வ நூலாம். திருமுறையே சொக்கேசன் மதிமணி வாய்மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமாளர் சோத்திரமும் சாத்திரமுமானார் தாமே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.